வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் வந்து கிறிஸ்டினூடாக நாங்கள் என்னத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எல்லாருக்குமே தெரியும் இலங்கையில் வந்து யாழ தேசிய வனம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது தொடர்ச்சியாக காணொலியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் வந்து இந்த காணொலி வந்து பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு கூறிக்கொண்டு வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே செல்லலாம். இலங்கையில் உள்ள தேசிய வனங்களுக்குள்ள வந்து இதுவும் ஒன்றாக காணப்படுகிறது. மிகுந்த சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் இடமாகவும் காணப்படுகிறது. அதாவது மிகுந்த சுற்றுலா பயணிகள் செல்லும் பரப்பளவில் இரண்டாவது பெரிய தேசிய வனமாகவும் இது காணப்படுகிறது. இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இலங்கையில் தலைநகரான கொழும்பில் இருந்து 300 கிலோமீட்டர் 190 மைல் தொலைவில் வந்து காணப்படும் இந்த காடு மொத்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 979 சதுர கிலோமீட்டர் 378 சதுர மைல் பரப்பளவை கொண்டுள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வனம் வந்து ஈரலிப்பான பருவப்பெயர்ச்சி காடுகள், நன்னீர் ஈரநிலைகள் மற்றும் கடல்சார் ஈரநிலைகள் போன்ற பல்வேறு வகையான சூழியற் பகுதிகளாக வந்து காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இலங்கையில் வந்து முக்கிய பறவைகள் வந்து வாழ்கிற இடமாகவும் காணப்படுகிறது. யாழ தேசிய வனத்தில் தான் வந்து 215 பறவை இனங்கள், 6 இனங்கள் இலங்கைக்கு தனி சிறப்பானவையாகவும் காணப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 2009ஆம் ஆண்டு வந்து இந்த காட்டில் வந்து உட்பகுதியில் வந்து பாதுகாப்பு மேம்படுத்தப்பட்டதுக்கு பிறகு வந்து சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை வந்து பெருமளவு கூடியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இடத்தை வந்து சுற்றுலா பயணிகள் வந்து விரும்பி பார்க்குறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த யாழ தேசிய வனத்தில் வந்து சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் வந்து அதிகரித்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இன்றைய தினம் வந்து நாங்கள் யாழ தேசிய வனத்தை பற்றி கிறிஸ்டினூடாக பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் நர்மதா. நன்றி, வணக்கம்.